எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு மாடு பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட்டு ரெட்டில் நல்ல ஒரு இது, இந்த ப்ரீட் பார்த்திங்கன்னா அரிஷாயர் ப்ரீட்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒயிட் ரெட்டில் ஒரு சூப்பரான ஒரு மாடு தான் பார்க்க போகிறோம். மாடோட மடி அமைப்பும் கலரும் பாடி ஃபிட்னஸும் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. மாடோட மடி அமைப்பு பாருங்கள், மாடோட கலரு, ஹைட்டு, வெயிட்டு, ப்ரீடு எதுவுமே குறை சொல்ல முடியாதுங்க. நிறையா பேர் இந்த கலரில் மாடு வந்துச்சுன்னா சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக அவங்களுக்காகவே இந்த video எல்லாருக்கும் அனுப்ப முடியல, அதனால் நான் போஸ்ட் பண்ணுறேங்க. யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க வந்து கண்டிப்பாக எடுத்துக்கலாங்க. மாடோட டீட்டெயில் ஒவ்வொன்றா சொல்கிறேங்க. மாடு வந்து தண்ணி குடிக்கிறதும் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பீடாக குடிக்குங்க. மற்ற மாடு மாதிரி கொஞ்சம் சில மாடுங்க வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். இது வந்து தண்ணி குடிக்கிறதா இருந்தாலும் சரி, மாடு இது தீனி சாப்பிட்றதா இருந்தாலும் எதுவுமே குறை சொல்ல முடியாதுங்க. மாடோட உடம்பு ஃபிட்னஸும் அப்படி தாங்க. தண்ணி பாருங்கள், தலை தலையே எடுக்காதுங்க. அந்தளவுக்கு தண்ணி முடிச்சுட்டு தான் தலையே எடுக்கும். அந்தளவுக்கு நல்லா சாப்பாடு தண்ணி எதுவுமே குறை சொல்ல முடியாதுங்க. மாட்டில் நல்லா ஹெல்த்தியான மாடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டாவது ஈத்துங்க. ஆல்ரெடி ஒரு கன்று போட்டுருது போட்டுருச்சுங்க. இது வந்து ரெண்டாவது ஈத்து, கன்று போடுற ஸ்டேஜில் இருக்குங்க. ஒரு ரெண்டு மூணு நாளில் கன்று போட்டுருன்னு எதிர்பார்க்குறேன். ஏன்னா மடி ஓரளவுக்கு நல்லா ஃபுல்லாகிடுச்சுங்க. இந்த மடி பார்த்திங்கன்னா ரெட்டை மடிங்க. இந்த மாடு வந்து மடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு மடிக்கும் நடுவில் வந்து ஒரு கோடு வரும் பாருங்கள். இது வந்து ரெட்டை மடிங்க. இது எப்படின்னாங்க, இந்த தொங்கு மடி இல்லாமல் இது ஃபிட்டான மடிங்க. இந்த கோடு வர்றது வந்து மடி தொங்கு மடி வராதுங்க. எத்தனை ஈத்தானாலும் இந்த மடி இப்படியே இருக்குங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து த மாடுங்க வந்து சில மாடுங்க ஈத்து போட போட வயசாக ஆக மடி சில மாடுங்க தொங்கிட்டு வரும். இந்த மடி பார்த்திங்கன்னா இந்த கோடு வர்ற மடி வந்து பார்த்திங்கன்னா எத்தனை ஈத்து போட்டாலுமே அந்த மடி வந்து அப்படி தொங்கி தொங்கி வராமல் இது வந்து ஒரு டெய்ரி farms-க்கு வந்து நல்லா சூப்பரான ஒரு மாடுங்க. இப்போ வந்து மேய்க்க முடியாது, நாங்கள் ஃபார்ம்லேயே தான் வச்சு தீனி போடணும் அப்படிங்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். மேய்ச்சலுக்கு விடலாங்க. நான் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி கொஞ்சம் ஹை ஈல்டிங் மாடெல்லாம் ஃபார்மில் வச்சு ஃபீட் பண்ணும்போது தான் மாடு நல்லாயிருக்குங்க. அதில் milk ப்ரொடக்ஷனும் குறையாமல் இருக்கும். மாடோட காம்பு ம காம்பும் மடி அமைப்பும் கலரும் எந்த குறையுமே சொல்ல முடியாதுங்க. மாடு பாருங்கள், அதோட பால் நரம்பும் அது மாதிரி தாங்க. நல்ல பால் நரம்பு. மாட்டில் வந்து எந்த ஒரு எலும்பு தெரியுது அப்படின்னு சொல்லவே முடியாதுங்க. ஃபுல்லாக நல்லா ஃபிட்டான மாடுங்க. ஒரு எலும்பு கூட பார்க்க முடியாதுங்க. அதேமாதிரி மடி பாருங்கள், நான் சொன்னேன் பார்த்தீங்களா ரெட்டை மடி, ரெண்டு சைடும் நடுவில் அந்த மாதிரி கோடு வருங்க. அதேமாதிரி முன்மடி பின்மடிங்க. சில மாடுங்க வந்து முன்மடி தான் இருக்கும், பின்மடி இருக்காதுங்க. அது அந்த மாதிரி இருக்கும்போது என்ன, முன்காம்பில் தான் அதிகமாக பால் வரும், பின்காம்பில் வந்து பால் கம்மியாக இருக்கும். ஆனால் இது வந்து ரெண்டுமே முன்மடி பின்மடி இந்த மாதிரி இருக்கிறது வந்து நான் மேக்ஸிமம் எங்களோட வீடியோஸ் எல்லாம் அப்படி தான், அந்த மாதிரி மடி மட்டும்தான் ஒவ்வொரு மாடும் செலக்டிவாக தான் நாங்கள் வச்சுருப்போங்க. அதனால் முன்மடி பின்மடி ரெண்டு மடியுமே இருக்கிறனால உங்களுக்கு வந்து முன் போர்ஷனுக்கும் பேக் போர்ஷனுக்கும் ரெண்டுக்குமே நல்லா பால் வருங்க. அதேமாதிரி கலரும் சரி, மாடோட அமைப்பும் சரி, எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாதுங்க. நல்ல மடி அமைப்புங்க. நல்ல தோல் நைஸுங்க. அந்த மாதிரி தோல் நைஸில் இருக்கும்போது பாருங்கள், மடியில் தோல் நைஸுங்க. காம்பு பாருங்கள், ஒவ்வொரு காம்புமே நல்ல மிஷினுக்கும் நல்லாயிருக்கும், கை வச்சு கறக்கிறக்கும் நல்லாயிருக்குங்க. கறக்க தெரியாதவங்க கூட ஈஸியாக இந்த காம்பில் வந்து கறந்து பழகிக்கலாங்க. இந்த மாதிரி முன்மடி பின்மடி இந்த மாதிரி இருக்கணுங்க. இது பின்மடிங்க, இது முன்மடிங்க. ரெண்டு மடியும் வந்து ஃபிட் கரெக்டான போர்ஷனில் இருக்குங்க. அப்படிங்கும்போது நல்ல ஒரு தரமான மாடுங்க. அதே மாதிரி இதோட இந்த மாதிரி தரமாக இருக்குது, ரொம்ப ஹை ப்ரைஸாக இருக்கும்னு நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக நான் வந்து ப்ரைஸு வீடியோவோட லாஸ்ட்டில் சொல்கிறேங்க. மாடோட தரம் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். மாடு வந்து ரெண்டாம் நீத்து, கன்று போடுறதுக்கு ஒரு நாள் ரெண்டு நாளில் போட்டுருங்க. மாடோட பேக் போ போர்ஷனையும் காமிக்கிற பாருங்கள். கரெக்டான பேக் போர்ஷனுங்க. நல்ல ஃபிட்டான மடி. மாடோட வால் நீளம் பாருங்கள், நல்ல வால் நீளம். மாடோட பாடி ஃபிட்னஸ் பாருங்கள். முன் முன்மடி அமைப்பு பின்மடி அமைப்பும் இந்த கலரில் மாடு கிடைக்கிது ரொம்பவே ரொம்பவே கஷ்டங்க இந்த கலரில். சரிங்க, இதோட ப்ரைஸும் சொல்லிடுறேங்க. நிறைய பேர் ப்ரைஸ்க்காக வெயிட் பண்ணுவீங்க. கண்டிப்பாக நான் ப்ரைஸும் சொல்லிடுறேன். இதோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டுனா கொடுத்துர்லாங்க. இதே மாடு வெளியில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எண்பதாயிரம் எண்பத்தையாயிரம்னு சொல்கிறாங்க. போஸ்டெல்லாம் நான் பார்க்குறேன். நம்ம வந்து எப்போவுமே அந்த மாதிரி ஹை ப்ரைஸ் சொல்கிறது இல்லைங்க. ஏன்னா கஸ்டமர் வாங்கணுங்க. அப்போ தான் நம்ம ப்ரைஸ் சொன்னாலும் ஒரு நியாயமாக இருக்கணும். ரொம்ப அதிகமாக சொன்னாலும் கஸ்டமர் வந்து விலையை கேட்டு யோசி யோசிக்கக்கூடாதுங்க. அதனால் ப்ரைஸ் ரீசனபிளாக ப்ரைஸுங்க. நல்ல மாடுங்க.